நம்ப பாட்டி வைத்தியம். பாட்டி வைத்தியத்தை விரும்புபவர்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடையலாம். மலச்சிக்கல். மலச்சிக்கல் பல வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொண்டால்தான் அன்றாட வேலைகளை சுறுசுறுப்புடன் செய்ய முடியும். மலச்சிக்கலை போக்கவும் வராமல் தடுப்பதற்கும் பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை சொல்லியுள்ளேன். அதை செய்து பார்த்து மலச்சிக்கலில் இருந்து விடுபட்டு நோயற்ற வாழ்வு அனைவரும் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நன்னாரி வேரை பறித்து அதில் 100 கிராம் எடுத்து நசுக்கி 1 லிட்டர் கொதிநீரில் போட்டு 2 மணி நேரம் ஊற வைத்து பின் வடிகட்டி எடுத்து கொள்ளவும். இதில் தினசரி காலையில் 2 அவுன்ஸ் குடித்து வர மலச்சிக்கல் பறந்து போய்விடும். 6 கடுக்காயை நொறுக்கி விதையை நீக்கிவிட்டு 100 கிராம் கிராம்பு சேர்த்து 3/4 லிட்டர் நீரில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை தினந்தோறும் காலையில் சிறிதளவு சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் போய்விடும். காக்கட்டான் விதை நாட்டு மருந்து கடைகளில் தாராளமாக கிடைக்கிறது. இதை 100 கிராம் வாங்கி நெய்விட்டு வறுத்து பொடி செய்து 3 சிட்டிகை சாப்பிட்டால் நன்றாக பேதியாகி மலக்கட்டு நீங்கும். இத்துடன் காய்ந்த திராட்சையையும் சிறிதளவு உப்பையையும் சேர்த்து கொடுக்கலாம். சிவதை வேர்பட்டையும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதில் 6 அங்குல வேரை வாங்கி அரைத்து பாலில் கலந்து சாப்பிட்டால் நன்றாக பேதியாவதுடன் மலச்சிக்கலும் நீங்கி மனமகிழ்ச்சியும் அடையலாம். பாட்டி வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலனை அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்கள் உடல் நலத்துடன் ஆரோக்கியமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.